ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு வீட்டை தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்குது இந்த வீடு தான் பார்த்தீங்கன்னா சேல்ஸுக்கு வந்திருக்குது. இது லொக்கேஷன் எங்கன்னா நல்ல ஒரு ப்ரீமியமான லொக்கேஷன், பாளையங்கோட்டையில் டக்கரமாள்புரத்தில் இந்த வீடு வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. சரிங்களா? மூணு சென்ட் லேண்ட் ஏரியாவில் எட்நூறு சதுரடிக்கு மேலே பில்டப் ஏரியாவில் கட்டப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு வீடு. வீடு கட்டி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு மூணு வருஷம் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க ஓனர். ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா நாற்பது அடிக்கு மேலே ஃப்ரண்டேஜ் இருக்குது. நல்ல ஒரு அகலமான இது. ஃபேஸிங் வந்து பார்த்திங்கன்னா வெஸ்ட் ஃபேஸிங். சரிங்களா? கார் பார்க்கிங் வந்து எல்லாமே வந்தது. வீடு கம்ப்ளீட்டாக உங்களுக்கு கட்டி முடித்து உங்களுக்கு ப்ரைமர் மட்டும் அடிச்சிருக்காங்க. கலர் பெயிண்டிங் அடிக்கலை. வேணுங்கிறவங்க நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் உங்களுக்கு பெயிண்டிங் பண்ணிக்கலாம். வீடு வந்து பார்த்திங்கன்னா லோனில் எதுவுமே இல்லை. வந்தீங்கன்னா நீங்கள் உடனே வீடு பிடிச்சிருந்தா உடனே நீங்கள் பத்திரம் பண்ணிக்கலாம். Dtcp Approved இருக்குது, தனி பட்டா இருக்குது, நல்ல தண்ணி வசதி இருக்குது, ஃபுல் காம்பவுண்டோட சூப்பரான ஒரு வீடு. பில்டிங் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாகர்கோயிலேருந்து கொத்தனாருக்கு வந்து கூட்டு கொண்டு வந்து ஃபுல்லாக அவங்களே ஓனரே நேராக நின்று கட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. வீட்டில் எல்லா வேலைகளுமே நல்ல குவாலிட்டியாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்ல ஃபேஸிங்லேருந்து ஃப்ளோர் பிளான்லேருந்து எல்லாமே நல்லா தெளிவாக இருக்குது. ஒரு பெரிய ஹால், ரெண்டு பெட்ரூம் ரெண்டு பெட்ரூம் வந்துடுது. இதில் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காமனாக ஒரு பாத்ரூம் வீட்டுக்குள்ளே இருக்குது, வெளியில் ஒரு பாத்ரூம், மொத்தம் ரெண்டு பாத்ரூம் வந்துடுது. கார் பார்க்கிங் கூட சூப்பராக அமைஞ்சிருக்கு. இந்த பட்ஜெட்டில் இந்த சர்க்கிளில் பார்த்திங்கன்னா வீடுகள் கிடையாது. ஆனால் நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருப்பீங்க. இது டக்கரமாள்புரத்தில் மெயினில் தான் இந்த வீடு வந்து வருது. ரெண்டு பெட்ரூம் கொண்ட இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல காற்றோட்டமாக வெளிச்சமாக நல்லாவும் இருக்குது. வேணுங்கிறவங்க வீடியோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில் எல்லாமே அனுப்பி தரோம். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் இந்த சர்க்கிளில் வீடுகள் இந்த மாதிரி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு இந்த வீடியோவோட லிங்க் அனுப்பி விடுங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி சர்க்கிளில் உங்களுக்கு இந்த மாதிரி Dtcp approved ஃப்ளாட்டுகள், வீடுகள் எல்லாமே நமக்கு தொடர்ந்து அப்டேட் பண்ணிக்கிட்டு இருப்போம். உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிகள் வேணும்னு ஐடியா இருந்தால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்க உங்கள் நீங்கள் தேடுற ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு என்றைக்குனாலும் உங்கள் கையில் வந்து சேரும். உங்களோட ப்ராப்பர்ட்டி இந்த மாதிரி ஓன் ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சேல்ஸுக்கு இருந்தால் கூட, ஃப்ளாட்டாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, அதையும் உங்களுக்கு நம்ம நல்ல முறையில் விற்று தரலாம். அதுக்கும் இந்த வீடியோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த எல்லாமே உங்களுக்கு ஃபர்தராக உங்களுக்கு ஃபாலோ பண்ணி உங்களுக்கு நல்லபடியாக முடிச்சு தரலாம். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக கபோர்டு ஒர்க்லேருந்து எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஆனால் கபோர்டு ஒர்க்கும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து வாட்டர் ப்ரூஃப் எம்டிஎஃப்ல தான் பண்ணியிருக்காங்க. அதுக்கும் பெயிண்டிங் பண்ணணும். பெயிண்டிங் பண்ணிங்கன்னா சூப்பராக வந்துடும். வேலைகள் வந்து பார்த்திங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் வேலைகள் எந்த வேலையுமே பெண்டிங் இல்லை, எல்லாமே முடிச்சு சூப்பராக இருக்குது. பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா நாகர்கோவில் கொத்தனார் வச்சு பண்ணுறாங்களா, நல்லா தெளிவாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஃப்ளோர் பிளான் எல்லாமே நல்லா இருக்குது. அது மாதிரி சேஃப்டி கேட்டு பார்த்திங்கன்னா ஃப்ரண்டில் பேக்கில் எல்லாம் சேஃப்டி கேட்டு, அதே மாதிரி காம்பவுண்டு எல்லா வசதியுமே வந்துடுது. இந்த லொக்கேஷன் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கும். பாளையங்கோட்டையில் நல்ல ஒரு ப்ரீமியமான லொக்கேஷன். பின்பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு துணி காய போடுறதுக்கு ஸ்டாண்டு, துணி துவைக்கிறதுக்கு ஒரு கல் எல்லாமே போட்டிருக்காங்க. வீட்டை சுற்றியுமே சூப்பராக இடம் வந்திருக்குது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா நல்ல தண்ணி வசதி இங்கே வந்து ஒன்று வந்திருக்குது. தனி போர்வெல் இருக்குது. நீர்மூழ்கி மோட்டர் தான் அதில் போட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எண்பது அடியில் என்னமோ தண்ணி வந்திருக்குது. முந்நூற்றி ஐம்பது அடி வரைக்கும் போர் போட்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஓனர் சொல்லியிருந்தாங்க. மற்ற டீட்டெயிலுக்கு எல்லாமே நீங்கள் நேரில் வாங்க, ஓனர்கிட்டே உங்களுக்கு பேசி நல்ல ஒரு சூப்பர் பெஸ்ட் ரேட்டுக்கு முடிச்சு தரலாம். வீட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா அவங்க நாற்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. மற்ற டீட்டெயில் எல்லாமே நீங்கள் நேரில் வாங்க, வீட்டை வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா உங்களுக்கு சூப்பராக இந்த வீட்டை நம்ம முடிச்சு தரலாம். ஏன்னா கார் பார்க்கிங் கூட இந்த பட்ஜெட்டில் வீடுகள் கிடைக்கிறது கஷ்டம். பெயிண்டிங் மட்டும் இப்போ நீங்களே பண்ணுற மாதிரி தான் உங்களுக்கு சொல்லியிருக்கோம். ஓனர் அவங்க பண்ணி தராங்க மாதிரி சொல்லியிருந்தாங்க. நேரில் வந்து நீங்கள் பேசிக்கலாம். பண்ணனாலும் அவங்க பண்ணி தந்துடுவாங்க. இல்லை நீங்கள் பிடிச்ச மாதிரி உங்களுக்கு வேண்டிய கலரில் பண்ணனா கூட பண்ணிக்கலாம். மேலே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டேங்க் வச்சு சூப்பராக உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க தண்ணிக்கும்.
இந்த சர்க்கிளில் இந்த பட்ஜெட்டில் வீடுகள் கிடைக்கிறது கஷ்டம், நிறைய வீடுகள் வராது. இப்போ நம்ம ஆல்ரெடி இந்த சர்க்கிளில் ஒரு வீடு ஒன்று போட்டிருந்தோம் அறுபது லட்ச ரூபா பட்ஜெட்டில் நாலு சென்ட்டில். இது வந்து பார்த்திங்கன்னா மூணு சென்ட்டில் உங்களுக்கு நாற்பது லட்ச ரூபா வருது. Dtcp approved இருக்குது, தனி பட்டா இருக்குது, எல்லாமே வந்துருக்குது. வேணுங்கிறவங்க வீடியோ நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நல்ல சூப்பரான ஒரு வீடு. நீங்கள் குடியிருப்பு குடியிருப்பதற்கும் சரி, நீங்கள் வாடகைக்கு விடுற மாதிரி பர்பஸுக்கும் நல்லாயிருக்கும். சரௌண்டிங் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறைய வீடுகள் எல்லாமே இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு ப்ராப்பர்ட்டிகள் உங்கள் நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்கினா நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்குங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டி அடுத்தடுத்து நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டு இருப்போம். Thank you for வாட்சிங்.
உங்களுடைய.